காதலித்து விட்டாள். ஆமாம், இவள் திருமணம் முடித்த ஆணைத்தான் காதலித்து விட்டாள். முட்டாள்தனமான ஒரு காதலை செய்து முடங்கி போய் கிடக்கிறாள். அன்பு என்ற ஒரு ஆயுதத்தால் சிக்கப்பட்டு சின்னா பின்னமாய் உடைந்து போய் கிடக்கிறாள். ஆயிரம் பொய்களாலும் ஆசைகள் அடங்கும் வரை அன்பினாலும் அகப்பட்டு தவறை நினைத்து தனக்குத்தானே தண்டனை கொடுத்து வாழ்கிறாள். அறிவு கெட்டவள், புத்தி இல்லாதவள் என்று எத்தனையோ வார்த்தைகளால் தாக்கப்பட்டாலும் எல்லாவற்றையும் மௌனமாய் கடக்கிறாள். இவளுக்குத்தானே தெரியும் எப்படி ஏமாற்றப்பட்டாள், எப்படியெல்லாம் பந்தாடப்பட்டாள், எப்படியான வார்த்தைகளுக்கு நகர்த்தப்பட்டாள் என்றெல்லாம் இவளுக்குத்தானே தெரியும். ஆறுதல் கூட இல்லை. ஆறுதலை எதிர்பார்க்கும் நிலையில் கூட இவள் இல்லை. கிள்ளி எறியப்பட்ட துளிரைப் போல வாடிய மனதோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாள்.